அன்பான வாடிக்கையாளர்களே, Kolathur Kadappa road PVR food street மற்றும் பிரஜா ஹாஸ்பிட்டல் மிக மிக அருகில் இந்த தனி வீடு விற்பனை. 1000 ஸ்கொயர் ஃபீட் லேண்டில், 1000 ஸ்கொயர் ஃபீட் லேண்டில் கிரவுண்ட் ஃப்ளோரில் car parking, 2 bedroom hall kitchen, first ஃப்ளோரில் 2 பெட்ரூம் ஹால் கிச்சன். வாடிக்கையாளர்களே, ஹை குவாலிட்டி கன்ஸ்ட்ரக்ஷன் மற்றும் ஆத்து மணலில் கட்டப்பட்ட இந்த வீடு. வாடிக்கையாளர்களே, மற்றும் north facing, proper CMDA approval, loan eligible. வாங்க மெயின் ரோடு மற்றும் இந்த சூப்பர் வீட்டை பார்க்கலாம். விலை வீடியோ முடிவில் தெரிவிக்கின்றோம்.
அன்பான வாடிக்கையாளர்களே, Kolathur Kadappa road PVR food street அடுத்த பிரஜா ஹாஸ்பிட்டல் அருகில் நாம் இருக்கின்றோம். வாடிக்கையாளர்களே, F43 mini bus செல்கின்றது. வில்லிவாக்கம் டு அம்பத்தூர் புதூர் செல்லும் இந்த மினி பஸ். வாடிக்கையாளர்களே, இந்த இடத்திலிருந்து walkable distance just 100 metre, just 100 metre தொலைவில் தனி வீடு விற்பனை. வாடிக்கையாளர்களே, இங்கிருந்து மிக அருகில் தனி வீடு விற்பனை. வாங்க பார்க்கலாம்.
அன்பார்ந்த வாடிக்கையாளர்களே, கடப்பா ரோடு மிக மிக அருகில் தனி வீடு விற்பனை. அருகிலுள்ள வீடுகள். வாடிக்கையாளர்களே, இந்த வீடு 1000 ஸ்கொயர் ஃபீட் லேண்டில் இந்த தனி வீடு. Car parking. வாடிக்கையாளர்களே, பெரிய கார் பார்க்கிங். ஃபர்ஸ்ட் ஃப்ளோர் செல்கின்ற ஸ்டெப்ஸு.
ஹால். வாடிக்கையாளர்களே, மிக அருமையான சைஸ் ஹால். வாடிக்கையாளர்களே, மெயின் டோரை பாருங்கள், மிக அருமையான ஒர்க் செய்யப்பட்டுள்ளது. ஜன்னல்கள் மிக பெரிதாக கொடுக்கப்பட்டுள்ளது. இது பூஜை ரூம். வாடிக்கையாளர்களே, ஃபஸ்ட் பெட்ரூம். பால் உங்களுக்கு கார் பார்க்கிங்கிலிருந்து இங்கு ஜன்னல் உள்ளது. இங்கு காமன் ரெஸ்ட் ரூம். ஃபிட்டிங்ஸ் எல்லாம் பாருங்கள், மிக அருமையான மெட்ரோ ஃபிட்டிங்ஸ் மற்றும் பேரிவர் பாத்ரூம் ஃபிட்டிங்ஸ் கொடுக்கப்பட்டுள்ளது. டைல்ஸ் நன்றாக பதிக்கப்பட்டுள்ளது, நன்றான மாடலும் கூட. Second bedroom. வாடிக்கையாளர்களே, இந்த வீட்டின் ஹைலைட் ஆற்று மணலில் கட்டப்பட்ட இந்த வீடு. ஆற்று மணலில் கட்டப்பட்ட இந்த வீடு. இதுவும் இந்த அனைத்தும் கிரனைட்டில் செல்ஃப் கொடுக்கப்பட்டுள்ளது. வாடிக்கையாளர்களே, கிரனைட்டில் செல்ஃப் கொடுக்கப்பட்டுள்ளது. கடப்பாக்கள் இல்லை. காமன் அட்டாச் பாத்ரூம். டைல்ஸ் பாருங்கள், மிக அருமையான model tiles, branded fittings, Parryware wash basin, மிக அருமையான மாடல் டைல்ஸ் ஒட்டப்பட்டுள்ளது. பாத்ரூம் டோரை கூட பாருங்கள், மிக நன்றாக கொடுக்கப்பட்டுள்ளது.
1000 ஸ்கொயர் ஃபீட் லேண்டில் 2 பெட்ரூம் ஹால் கிச்சன். இந்த போர்ஷன் கிச்சன் பெரிதாக இருக்கின்றது. தாங்களே பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். இங்கேயும் கிரனைட் கல் கொடுக்கப்பட்டுள்ளது. கிரனைட் கிச்சன் மேடை அமைக்கப்பட்டுள்ளது. டைல்ஸ் மிக அருமையான டைல்ஸ் மற்றும் இங்கு 2 அடி பேசேஜ் கொடுக்கப்பட்டுள்ளது. அருகில் உள்ளது அப்பார்ட்மெண்ட். அருகில் உள்ள அப்பார்ட்மெண்ட் கிரவுண்ட் ஃப்ளோர் முழுவதும் கார் பார்க்காக உள்ளது. வெளிச்சம் இந்த வீட்டிற்கு எப்பொழுதும் நன்றாக இருக்கும் மற்றும் காற்றோட்டம் மிக அருமையாக இருக்கும். வாடிக்கையாளர்களே வாங்க முதல் மாடியை பார்க்கலாம். Steps, granite steps, handle steel, stainless steel handle கொடுக்கப்பட்டுள்ளது. அதுவும் கேஜ் அதிகமாக உள்ளது. வாடிக்கையாளர்களே இங்கு பாருங்கள், பால்கனியில் கண்ணாடி பால்கனி கொடுக்கப்பட்டுள்ளது. அருகில் உள்ள வீடுகள். வாடிக்கையாளர்களே சேஃப்டி கேட் கொடுக்கப்பட்டுள்ளது. மற்றும் இந்த டோரையும் பாருங்கள், கிரவுண்ட் ஃப்ளோர் உள்ள மாதிரி மிகவும் ஒர்க் செய்யப்பட்ட டோர், மிகவும் ஹெவியான டோர் கொடுக்கப்பட்டுள்ளது. இதுவும் கிரவுண்ட் ஃப்ளோரில் உள்ள அதே ஹால் பெரிதாக உள்ளது. வாடிக்கையாளர்களே மிக நன்றான ஹால். First bedroom. இந்த பெட்ரூம் கிரவுண்ட் ஃப்ளோரை விட இங்கு ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில் பெரிதாக இருக்கின்றது. வாடிக்கையாளர்களே பெயிண்ட் அனைத்தும் ஹை குவாலிட்டி பெயிண்டிங். அதனால்தான் உங்களுக்கு வீடியோவில் பார்ப்பதற்கே மிக நன்றாக உள்ளது. பில்டிங் கன்ஸ்ட்ரக்ஷனும் மிக ஹெவி கன்ஸ்ட்ரக்ஷன். இங்கு பூஜை ரூம்.
வாடிக்கையாளர்களே, கிச்சன் கிரவுண்ட் ஃப்ளோரில் உள்ள அதே அளவு டைல்ஸ் எல்லாம் நன்றாக பதிக்கப்பட்டுள்ளது. உங்களுக்கு ஷிங்கு மிக பெரிதாக கொடுக்கப்பட்டுள்ளது. வாடிக்கையாளர்களே, second bedroom with attach bathroom. இதுவும் பாருங்கள், மிக டைல்ஸ் அனைத்தும் டிஜிட்டல் டைல்ஸ் ஒட்டப்பட்டுள்ளது. மிகவும் நன்றான மாடல் செட் பண்ணி பதிக்கப்பட்டுள்ளது. வாடிக்கையாளர்களே, 1000 ஸ்கொயர் ஃபீட் லேண்டில் கிரவுண்ட் ஃப்ளோரில் car parking, 2 bedroom hall kitchen, first ஃப்ளோரிலும் 2 bedroom hall kitchen, மிக பெரிய போர்ஷன் மற்றும் மெயின் ரோட்டுக்கு மிக அருகில் இந்த வீடு. கெனால் ரோட்டில், வாட்டர் கெனால் ரோட்டிலிருந்து மிக அருகில் இந்த வீடு. செகண்ட் ஃப்ளோரும் பார்த்து கொள்ளலாம். வாடிக்கையாளர்களே, இங்கேயும் ஒரு பால்கனி கொடுக்கப்பட்டுள்ளது. இங்கேயும் பால்கனி. இங்கு வாஷிங் மிஷின் பாயிண்ட் கொடுக்கப்பட்டுள்ளது. ஃபர்ஸ்ட் ஃப்ளோர் உள்ளவர்கள் இங்கு வாஷிங் மிஷின் வைத்துக் கொள்வதற்காக பாயிண்ட் கொடுக்கப்பட்டுள்ளது. வாடிக்கையாளர், டெரஸிலேயும் உங்களுக்கு கூல் டைல்ஸ் ஒட்டப்பட்டுள்ளது. வாடிக்கையாளர், டிஆர்ஜே ஹாஸ்பிட்டலிருந்து மிக அருகில் உள்ள வாட்டர் கெனால் ரோடு எண்டு வந்து ரைட் திரும்பினால் கடப்பா ரோடு, கடப்பா ரோட்டில் இந்த வீடு. செந்தில் நகர் சீனிலிருந்தும் வரலாம், வாட்டர் கெனால் ரோடிலிருந்தும் இந்த வீட்டிற்கு வரலாம். மிக அருமையான இந்த வீட்டை மிக விரைவாக வந்து வாங்கி செல்லுங்கள். North facing, proper CMDA approval அனைத்தும் பெஸ்ட்டாக உள்ள இந்த வீடு. அன்புடன் அழைக்கின்றது SAFA PROPERTIES. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.
வாடிக்கையாளர்களே, இந்த ஹை குவாலிட்டி கன்ஸ்ட்ரக்ஷன் பில்டிங்கின் விலை 1,35,00,000 ரூபாய். 1 crore 35 lakhs, price negotiable. அன்புடன் அழைக்கின்றது SAFA PROPERTIES. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க.